கோவையில் ஆரோக்கியமான வீட்டு சமையலை ஆன்லைன் வழியாக வாடிக்கையாளர்களுக்கு வழங்கும் வகையில் குக்கர் எனும் புதிய உணவு விநியோக செயலி துவக்கம். வீடு மற்றும் அலுவலகங்களில் இருந்தபடியே ஆன்லைன் மூலம் உணவு மற்றும் பொருட்களை வாங்குவோரின் எண்ணிக்கை படிப்படியாக கடந்த சில ஆண்டுகளாக தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் இதில் புதிய முறையாக வீட்டு சமையலை விரும்பும் வாடிக்கையாளர்களின் விருப்பத்திற்கு ஏற்ப சாதாரண வீட்டு பெண்களின் கைப்பக்குவத்தில் உள்ள உணவுகளை ஆன்லைன் வழியாக வழங்கும் விதமாக குக்கர் எனும் புதிய உணவு விநியோக செயலியின் அறிமுக விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த செயலியின் அறிமுக விழாவின் ஒரு பகுதியாக குக்கர் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி பிரபாகரன், இயக்குனர் சரவணன், நிறுவனர் நிர்மல்குமார் மற்றும் தொழில்நுட்ப பொறியாளர் ராமநாதன் அழகப்பன் ஆகியோர் செய்தியாளர்களிடம் பேசினர். வீட்டுமுறை உணவுகளுக்கு எப்பொழுதும் மக்களிடையே ஒரு நல்ல வரவேற்பு உள்ளது. ஆனால் அவை அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் வாடிக்கையாளர்களுக்கு கிடைப்பதில்லை. இந்த குறையை பூர்த்தி செய்யும் வகையில் இந்த குக்கர் செயலியை அறிமுகம் செய்துள்ளதாகவும், இங்கு வீட்டில் உள்ள பெண்களே தரமான வீட்டு உணவை தயார்படுத்தும் விதமாக அவர்களது கைவண்ணத்தில் தயாராகும் உணவுகளை வாடிக்கையாளர்களுக்கு தேர்ந்தெடுத்து அவர்களுக்கே வழங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது என்றார். ஹோம் ஷெஃப்கள் எனப்படும் சமையல் செய்வதில் ஆர்வமுடைய வீட்டு பெண்களும் தொழில் முனைவோர்களாக மாற்றுவதே இந்த செயலியின் நோக்கம் எனவும், அதே நேரத்தில் வீட்டு சமையலின் ஆரோக்கிய உணவை விரும்பும் வாடிக்கையாளர்களுக்கு இந்த சேவை தொடர்வதே இதன் நோக்கம் எனவும் அவர் தெரிவித்தார். குறிப்பாக பெண்களின் முன்னேற்றத்தை மேம்படுத்தும் வகையில் அவர்களின் தனித்துவமான உணவுகளை வெளி உலகுக்கு கொண்டு வருவதில் குக்கர் ஒரு முன்னோடியாக திகழும் என நம்புவதாகவும், ஆயிரக்கணக்கான சிறு தொழில் முனைவோர்கள் அவர்களது குடும்ப உறுப்பினர்களுடன் சேர்ந்து உருவாக்கும் உணவு வகைகளை அனைவருக்கும் மிகைப்படுத்தி அவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த குக்கர் உதவும் என்றார். உணவுத்துறையை மேம்படுத்த அதிநவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வீட்டு உணவு தயாரிப்பாளர்களிடம் இருந்து தரமான உணவுகளை பெற்று வாடிக்கையாளர்களுக்கு வழங்க இருப்பதாகவும் அவர் கூறினார்.
வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ கோவையில் குக்கருங்கிற ஒரு ஆப்பை வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். இதனோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த ஆப் மூலமாக வீட்டிலிருந்து உணவை வந்து பரிமாறுறது தான் எங்களோட ஆப்போட சிறப்பு. நாங்கள் வந்து இப்போ இந்த ஆப்பை வந்து இப்போ ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். இது வீட்டில் இருக்கிறவங்க வந்து சமைச்சு கொடுக்குற உணவு தான் நாங்கள் வந்து டெலிவரி பண்ணுறோம் எங்கள் ஆப் மூலமாக. இப்போ நிறைய பேர் வந்து வெளியில் சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. அடிக்கடி ஹோட்டலில் இருந்து சாப்பிட்றதுனால அவங்களுக்கு வந்து ஹெல்த்து வந்து ரொம்ப பிரச்சனையாகுது. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் வீட்டில் இருந்து ஒரு ஆரோக்கியமான உணவை நம்ம அம்மா சமைக்கிற மாதிரி, நம்ம பாட்டி சமைக்கிற மாதிரி அதை வந்து நாங்கள் கொண்டு வந்து கொடுக்கறது தான் வந்து எங்களோட ஆப்போட முக்கிய குறிக்கோளாக இருக்குது. இப்போ இது வந்து நாங்கள் தமிழ்நாட்டில் வந்து ஆறு சிட்டியில் லான்ச் பண்ணியிருக்கோம். இன்னும் நாங்கள் சவுத் இந்தியா ஃபுல்லாக வந்து இதை லான்ச் பண்ணுறதுக்கான பிளானில் இருக்கிறோம்.
இது வந்து ஒரு பெரிய ஒரு டெக்னாலஜி பின்னாடி வந்து நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். இது ஏடபிள்யூஎஸ் க்ளவுட்லலாம் நாங்கள் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ கோயம்புத்தூர்லேயே வந்து நாங்கள் சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் கம்பெனியும் வந்து ஆரம்பிக்க போகிறோம். ஸோ அதனால் இது நிறைய பேருக்கு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியும் வீட்டிலேருந்து சமைச்சு கொடுக்கறதுக்கு ஒரு மைக்ரோ ஆண்டர்ப்ரினர்ஷிப்பை க்ரியேட் பண்ணுறதும் எங்களோட குறிக்கோளாக இருக்குது.